அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் இதுக்கு முந்தின வீடியோ டைரக்டர்ஸை பற்றி பார்த்தோம். இப்பயும் நம்ம டைரக்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பவர்ஸை பார்த்தோம், இப்போ டியூட்டிஸை பார்க்க போகிறோம். அவ்வளோதான். முதல்ல கம்பெனினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கம்பெனினா என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் டைரக்டர்ஸ் யாருன்றது நமக்கு புரியும். கம்பெனின்றதுக்கான டெஃபினேஷன் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த லைன் இல்லாமல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை இன்விஜிலேட்டர்ஸ் கிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா கம்பெனி லாவுடைய மிக மிக முக்கியமான ஒரு லைன் இது மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் மற்ற கதைகள் எல்லாம். சரி, அது என்ன லைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, company is a artificial person. இது ஒரு கற்பனையான ஒரு நபர். This person, இந்த ஒரு நபரை யார் பண்றது, யார் உருவாக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா லா உருவாக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. Created by law. இந்த ஒரு லைன் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இதே போல் கட்டம் கட்டிடுங்க. ஒரு 2-3 இடத்துலையாவது கட்டம் கட்டுங்க. உங்களுக்கு உண்டான மதிப்பெண் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சரி, what is கம்பெனின்னு தெரிஞ்சு போச்சு, ஆர்டிஃபிஷியல் பர்சன் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அதற்கு கீழே இருக்கிற லைன் பாருங்க, கம்பெனி சார்பாக. அதுக்கடுத்தது டைரக்டர்ஸ்னா யாருன்னு தெரியணும் இல்லையா? டைரக்டர்ஸ்னா யாரு? கம்பெனி சார்பாக. இங்கே கம்பெனினா யாரு? Artificial person. Artificial person சார்பாக வேலை செய்யும் நபர்கள். இவங்க யார்? இந்த நபர்கள் நேச்சுரல் பர்சன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்கள தான் டைரக்டர்ஸ்ன்னு சொல்றாங்க. கம்பெனி சார்பாக வேலை செய்யும் நபர்கள் டைரக்டர்ஸ். அதாவது கம்பெனியுடைய வேலைக்காரர்கள் இவர்கள் தான். இவர்களுடைய வேலைக்காரர்கள் தான் எம்ப்ளாயிலாம் வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு வேலைக்கார நபர்களை, கம்பெனியின் சார்பாக வேலை செய்யும் வேலைக்கார நபர்களின் டியூட்டிஸ் என்ன, அவர்களுடைய கடமைகள் என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பவர்ஸ் ஆஃப் டைரக்டர்ஸ் பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் ஒன்று போல தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. அதே போல் MOA என்ற ஒரு வீடியோவையும் AOA அப்படின்ற வீடியோவும் பார்க்காமல் கம்பெனி லா எக்ஸாமுக்கு உள்ள என்ட்ரியே ஆகாதீங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான கான்செப்ட் இந்த ரெண்டுமே. சரி, DUTIES OF DIRECTORS மொத்தம் மூணாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் டியூட்டிஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டிஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் டியூட்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கலெக்டிவ்னா தெரியும் உங்களுக்கு, all board of directors collective டியூட்டிஸ்னு அர்த்தம். எல்லா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கிறதோ, இல்லை அவர்களுடைய கடமையை செய்கிறதோ, இல்லை ஒரு சில வேலைகளை முடிக்கிறதோ, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கலெக்டிவாக செய்வாங்க. எல்லாம் ஒன்று கூடி செய்வாங்க. அதற்கு பேர் வந்து கலெக்டிவ் டியூட்டிஸ்ன்னு பேர். கலெக்டிவ் DUTIES OF டைரக்டர்னு ஒரு அண்டர்லைன் பண்ணிட்டு அதன் கீழே ஒரு 4 லைன் எழுதிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த ஒர்க்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நிறைய வருது, அதையும் பார்க்கலாம். அதுபோல் ஜென்ரல் டியூட்டிஸ்னா என்னென்னா, இவர்களுடைய இதுவும் பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸோட ஒர்க்கு தான். இதுவும் கிட்டத்தட்ட கலெக்டிவ் மாதிரி தான். டு டிராவல் கம்பெனி ஆப்ஜெக்டிவ், அந்த கம்பெனியோட அப்ஜெக்டிவ் நோக்கி இவங்க பயணம் செய்யணும், அது ஒரு மிக கடமை அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது என்னையா அப்ஜெக்டிவ் கேட்டிங்கன்னா அதுதான் இந்த MOA, அதுதான் இந்த AOA. இப்போ பாருங்க, ஜென்ரல் டியூட்டிஸ் ஆஃப் டைரக்டர்ஸ்னு ஒரு ஹெட்லைன் போடுறீங்களா? போட்டுட்டு அதோட அப்ஜெக்டிவ் எழுதும்போது கண்டிப்பாக எம்ஓஏ வந்துடணும், ஏஓஏ வந்துடணும். இதுவே கிட்டத்தட்ட ஒரு பேஜ் கிட்ட வந்துடும் உங்களுக்கு. அதன் பிறகு ஸ்பெசிஃபிக் டியூட்டிஸ்னா என்ன, வரையறுக்கப்பட்ட டியூட்டிஸை பற்றி பேசுறது தான் இந்த ஸ்பெசிஃபிக் கான்செப்ட். ஸோ இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம், கடகடகன்னு பார்த்துடலாம். இந்த கலெக்டிவ் டியூட்டிஸில் இந்த ஷேர் ஹோல்டர்ஸ்ன்னு இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஷேர் ஹோல்டர்ஸுக்கு அப்பப்போ தகவலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்த மாதிரியோ இல்லை தனிநபரோ இவர்களுடைய அறிவுறுத்தல் பேரிலையோ ஷேர் ஹோல்டர்ஸை அப்பப்போ நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது உங்களுடைய மொதல் டியூட்டி. அதாவது இப்போ நம்மளுடைய கம்பெனி எந்த நிலைமையில இருக்குது, எப்படி எங்களுடைய அப்ஜெக்டிவ் என்ன, எங்களுடைய தொலைநோக்கு பார்வை என்ன அப்படின்ற விவகாரங்கள் எல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு தெரிய வைக்க வேண்டிய கடமைகள் இந்த டைரக்டர்ஸுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் ஒன்று. ரெண்டாவது கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாயிண்டிங் ஃபர்ஸ்ட் ஆடிட்டர். அதாவது அந்த கம்பெனியை முழுசாக வந்து ஆடிட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கள அப்பாயிண்ட் பண்ணுற டியூட்டிஸும் இந்த டைரக்டர் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்ரெடி நம்ம பவர்ஸ் ஆஃப் டைரக்டர்ஸ்லேயே இதை பார்த்துட்டோம். தேர்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு மீட்டிங்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னும் போது எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். அதாவது நோட்டீஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நோட்டீஸை பற்றி நம்ம கண்டிப்பாக லாஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். If no notice if no fair law அப்படின்ற மாதிரி, ஃபேர் லா ட்ரையல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நோட்டீஸை எல்லாருக்கும் அனுப்பணும். அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தேர்ட் பாயிண்ட்ல சொல்லப்படுது. ஃபோர்த்து பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும், கலெக்டிவாக தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபோர்த்து பாயிண்ட் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, ஏஓஏல என்னெல்லாம் என்ன விவகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கோ, எம்ஓஏல எந்த விவகாரம்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் கீழ்ப்பணிந்து நடக்க வேண்டிய கடமைகள் இவர்களுக்கு இருக்கிறதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இன்னும் ஒரு 4-5 பாயிண்ட் எழுதலாம், இன்னும் ஒரு 5 இன்னொரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கூட எழுதலாம். நீங்கள் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரீஃப் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒரு பக்கத்துக்கு வரும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டியூட்டியில் டு ட்ராவல் the company அப்ஜெக்டிவ்னு சொல்லியாச்சு. அது எதை நோக்கி பயணமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்ஓஏவையும் ஏஓஏவையும் நோக்கி மட்டும்தான் பயணமாகும். இதற்குள்ளே இருக்கிற இந்த கோடிஃபிகேஷனை பயன்படுத்தி மட்டும்தான் இவர்களால் வேலை செய்ய முடியும், இதை தாண்டி வேலை செய்ய முடியாது. அதனால தான் இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நம்ம இந்தியாவுக்கு எப்படி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோ அதே போல் இந்த கம்பெனிக்கு இந்த எம்ஓஏவும் ஏஓஏவும் கான்ஸ்டிடியூஷன் மாதிரி. இதை மீறி இந்தியா நடக்க முடியாது, இதை மீறி கம்பெனி நடக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த இரண்டு கான்செப்ட் தான் இந்த எம்ஓஏ ஏஓஏ. இப்போ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகேட் பவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு உங்களுக்கு அதாவது டைரக்டர்ஸ் கிட்ட இருக்கிற பவரை ஒரு ஒரு குழுவுக்கு மாற்றி அமைப்பாங்க. ஒரு ஒரு விவகாரம் நடக்குது, இல்லை ஒரு சில விஷயங்களுக்கு உடனடியாக தீர்வு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சிருவாங்க. அந்த கமிட்டி கிட்ட இவங்களுடைய பவரை அப்படியே டெலிகேட் பண்ணிடுவாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லால் படிச்சிருப்பீங்க டெலிகேஷன் பவர் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பவரை இவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி மறுபடியும் இவங்களுக்கு அதற்குண்டான விஷயத்தை, அதாவது ரிப்போர்ட்டாக அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய அப்ஜெக்டிவை கொஞ்சம் கரெக்ஷன் பார்த்துப்பாங்க. இந்த ஒரு வேலையும் அவங்க தான் பார்த்தாகணும், இந்த ஒரு கடமையும் அவங்களுக்கு இருக்குது, இந்த ஒரு வேலையும் அவங்க தான் செய்யணும். Issue instruction to employee. Employee இருக்காங்க இல்லைங்களா, இவங்க அண்டரில் வரவங்க தான் எம்ப்ளாயி. கம்பெனி அண்டரில் வரவங்க டேரக்டர்ஸு, டேரக்டர்ஸ் அண்டர்ஸில் வரவங்க எம்ப்ளாயி. ஞாபகம் வச்சுக்கிங்க. இதெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு அப்படி அப்படியே ஒரு பிக்சர்ஸ் மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் போட்டுக்கிட்டே வரணும். அந்த மாதிரியான எம்ப்ளாயிக்கு எந்த மாதிரியான வேலை செய்யணும், நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்யணும், உங்களுக்கு உண்டான தகுதி திறன் என்ன, அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதும் இவங்களுடைய டியூட்டி தான். ஆக்ட் இன் குட் ஃபெய்த். யார்? டைரக்டர்ஸ். எப்படி நடந்துக்கணும்? நல்ல எண்ணத்தோடவும் உறுதியான மனப்பான்மையோடையும் நம்பிக்கையுடையனும் அந்த கம்பெனி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது அவர்களுடைய டியூட்டிஸாகவும் பார்க்கப்படுகின்றது. அதே போல் ரீசனபிள் கேர் எடுக்கணும். இந்த கம்பெனி மேலே ரீசனபிள் கேர் எடுக்கணும். யார்? டைரக்டர்ஸ். ரீசனபிள் கேர்னா கவனமின்மையோடு இருக்கக்கூடாது, கவனக்குறைவாக நடக்கக்கூடாது. அந்த கம்பெனியை வந்து ஒரு ரீசனபிள் கேர், எப்படி ஒரு குழந்தைய வந்து காப்பாற்றுறமோ அந்த மாதிரி காப்பாற்றிக்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு போகணும். அதுவும் டைரக்டர்ஸுடைய டியூட்டிஸ் தான். அதன் பிறகு இவர்கள் கீழே வருகின்ற அனைவரையும் அப்பாயின்மெண்ட் செய்கிற வேலை இவர்களை சாரும். ஷேர், அதாவது இவங்க கிட்ட இருக்கிற அடிஷ்னல் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், மேனேஜர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா இவர்கள் கீழே வரக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுது. அவங்களாம் அப்பாயின்மெண்ட் செய்கிற வேலையும் இந்த டைரக்டர்ஸ் தான் சேரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பவர்ஸ் ஆஃப் டைரக்டர்ஸில் இருக்குது, இதுலேயும் ஆட் பண்ணிக்கிங்க. ஸ்பெசிஃபிக் டியூட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பாயிண்ட் பார்த்தலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளோஸ் டு டியூட்டிஸ். அதாவது இந்த நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, டேரக்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பெயர் மற்றும் ஊர் மற்றும் விலாசம் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருக்கணும். அதாவது பொது இடத்துல, அதாவது அவங்களுடைய கம்பெனி அப்படின்ற கான்செப்டில் கோடிட்டு காட்டப்பட்டு இருக்கணும். அப்போ தான் எதனா ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து அணுகுவாங்க. ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்கட்டும், எம்ப்ளாயியாக இருக்கட்டும், அவங்க வந்து அணுகிறதுக்கு அவங்களுடைய சுய விவரங்களை பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு தேவைப்படும் சுய விவரங்களை இவங்க வெளியில் வந்து ஷோ பண்ணி காமிக்கணும். அதுவும் இவங்களுடைய டியூட்டி. செகண்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஹோல்டு ஷேரை வந்து இவங்க வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா minimum hold qualification of shares அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 2 மாதத்துக்குள்ள இந்த ஏஓஏல சொல்லப்படுகின்ற அந்த ஷேர்ஸை இவங்க வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் இவங்க டேரக்டர்ஸாகவே பணிபுரிய முடியும். இல்லைன்னா இவங்க டேரக்டர்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட்லேருந்து தூக்கி எறியப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தேர்டு ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று சைன் பண்ணும்போது பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதாவது இவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர் கான்ட்ராக்டுக்காக வராங்கன்னா கண்டிப்பாக மற்ற டைரக்டர்ஸிடம் இது வந்து என்னுடைய தெரிந்த நபர் தான் இவர் அப்படின்றத தெரியப்படுத்திட்ட பிறகு தான் அந்த கான்ட்ராக்டில் எல்லாரும் சைன் பண்ணணும். தெரியாமல் சைன் பண்ணவே கூடாது.
அதே போல் ஃபோர்த் ஒன்று ப்ராஸ்பெக்டஸை பார்த்தீங்கன்னா எந்தெந்த நேரத்தில் யார் யாருக்கு இஷ்யூ பண்ணணும் அப்படின்ற டியூட்டிஸும் இவங்கள தான் சேரும் அப்படின்ற மாதிரி கணக்கு. ப்ராஸ்பெக்டஸ்னால் என்ன அப்படின்றது ஆல்ரெடி ப்ராஸ்பெக்டஸுடைய வீடியோஸில் இருக்குது. ப்ராஸ்பெக்டஸ்னால் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி, அந்த கம்பெனிக்கு உண்டான விளம்பரம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு உண்டான எல்லா தகவலையும் சுமந்து கொண்டு செல்லக்கூடுகின்ற ஒரு டாக்குமெண்ட் அது. அந்த மாதிரி டாக்குமெண்ட்டை எப்பப்போ யார் யார்கிட்ட கொடுக்கணுன்ற டியூட்டிஸ் இவங்கள சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை தவிர்த்து இன்னும் 4-5 பாயிண்ட் எழுதலாம். இதுவே கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 பக்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா DUTIES OF DIRECTORS. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவே எக்ஸஸாக டைம் ஓடிச்சு, 10 நிமிஷத்துக்கு மேலே ஓடி போயிடுச்சு. அதனால் நான் இதோடு நிறுத்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.